Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து பாசிப்பருப்பு கத்திரிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கிண்ணத்தில் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வைக்கிறேன். கொஞ்சம் நம்ம வந்து இதுலேயே வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இது பூண்டு கூட நம்ம தட்டி அதில் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். ஏன்னா பாசிப்பருப்பு கேஸ்னால் நம்ம வந்து பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்கிறோம். கடுகு போட்டு தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், வெந்தயம் போடக்கூடாது, இதுக்கு ஜீரகம் மட்டும் போடணும். போட்டதுக்கப்புறம் இது நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம் போட போகிறேன். அதாவது பெரிய வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயத்தோட பெருங்காயம் பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டுட்டு இது நல்லா ஒரு மூணு நாலு தக்காளி, புளி ஊற்றாததுனால மூணு நாலு தக்காளியை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கத்திரிக்காய் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காயும் இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடணும். கொஞ்சம் வந்து ரொம்ப ஆயில் வேணாம், கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணும். இந்த கத்திரிக்காய் இந்த தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்து இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்து வந்து
அதாவது சுட சுட சாதம் போட்டு சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இப்போது கொஞ்சமாக இதில் வந்து உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதில் மிளகாய் பொடி போட்டுக்கலாம், கொஞ்சம் தனியாக பொடியும் போட்டுக்கலாம். நான் ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்ச பொடி வந்து போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு பச்சை மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நிறையா பச்சை மிளகா போட்டு கூட நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி நம்ம காரத்துக்கு வரமிளகா பொடி கூட போட்டுக்கலாம். இது பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி, ஏன்னா கத்திரிக்காயை ஏற்கனவே நம்ம வந்து நல்லா வதக்கிட்டோம். வதக்குனதுனால கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வதக்குனாலே நல்லா வெந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கனால இன்னும் கொஞ்சம் நம்ம கொஸ்துங்கிறனால தண்ணி ஊற்றிருக்கிறனால கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதையும் தூக்கி இதில் நம்ம போட்டுடணும். நல்லா முக்கால் பதத்துக்கு நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பாசிப்பருப்பையும் நல்லா இதில் போட்டோம்னா ரெண்டும் சேர்ந்து வெந்துடும். வெந்துருச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. இப்போ வந்து பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு.
பாசிப்பருப்பு கத்திரிக்காய் கொஸ்து வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா நம்ம வந்து இப்படியே இந்த மாதிரி தண்ணியாக கூட வச்சுக்கலாம், தண்ணியாக ஊற்றி கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த தண்ணியை மேலாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு இதை நாம் வந்து நல்லா ஒரு மத்தில் கடைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அந்த தண்ணியை திரும்பி இதிலேயே ஊற்றிடணும். ஊற்றிட்டிங்கன்னா தான் அது டேஸ்ட் இருக்கும், இல்லைன்னா அந்த டேஸ்ட்டு போயிடும். நம்ம இதிலேயே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்துச்சுன்னா போதும். நம்ம என்ன பண்ணலாம், மேலாக தண்ணியை இருத்துட்டு ஒரு மத்து வச்சு கடைஞ்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாசிப்பருப்பு கத்திரிக்காய் கத்திரிக்காயும் உடம்புக்கு நல்லது. அதே மாதிரியே வந்து அரிப்பு உள்ளவங்க மட்டும் கத்திரிக்காய் வந்து சாப்பிட வேணாம். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கத்திரிக்காய் வந்து ரொம்ப எடுத்துக்க வேணாம். மற்றபடி மற்ற எல்லாருமே எடுத்துக்கலாம். இது வந்து சுட சுட சாதத்தில் நெய் போட்டு நல்லா இந்த இதை போட்டு சாப்பிட்டுட்டு நல்லா உருளைக்கிழங்கு வறுத்து வச்சோம்னா அப்படி தான் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கொஸ்து. இதில் புளியெல்லாம் நான் ஊற்றவே இல்லை, வெறும் தக்காளி மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கு. இதை நல்லா நல்லா கடைஞ்சி வச்சுட்டேன் நான். ஓரளவுக்கு மேலாக தண்ணி எடுத்து கடைஞ்சி வச்சுட்டேன். இது வந்து ரொம்ப டேஸ்டியான பாசிப்பருப்பு கத்திரிக்காய் கொஸ்து. இந்த மாதிரி நீங்களும் பாசிப்பருப்பு கத்திரிக்காய் கொஸ்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.